அப்ப கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு உச்சி முதல் உள்ளங்கால் வரை நினைச்சா அது ஒரு தியானங்க. நீ ஆரோக்கியமாக இரு, கணுக்கால் அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் போகுது, கெண்டைக்கால் எல்லா செல்லும் புதுசா மாறுது, மூட்டு சுவையை மட்டுமே ரசிக்கிறதுங்க, அது ஒரு பயிற்சிங்க. இப்படி இயர்போன்ல பாட்டெல்லாம் கேட்டு போகக்கூடாது, அது பாட்டுக்கு ஏதாவது பாடிட்டு கிடக்கும், மைண்ட் அந்த அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடும். மூணாவது, கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு உச்சி முதல் உள்ளங்கால் வரை உங்கள் உறுப்பை மட்டுமே நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த பயிற்சி ரொம்ப சிம்பிள்ங்க. உள்ளங்கால் நீ ஆரோக்கியமாக இரு, கணுக்கால் அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் போகுது, கெண்டைக்கால் எல்லா செல்லும் புதுசா மாறுது, மூட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ, தொடைப்பகுதி நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இரு, இடுப்பகுதி அப்படின்ட்டு இவ்வளவுதாங்க விஷயம். கந்த சஷ்டி கவசத்துல கைகள் இரண்டையும் கால்கள், இதெல்லாம் என்னன்னா நீங்க கந்தனுடைய கால் இல்ல, நம்ம காலை நினைக்கிறதுக்கு தான் அந்த பயிற்சி. அதை சொல்லும் பொழுது நமது உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸும் நினைக்கணும், அதுக்கு தாங்க பயிற்சி. சவாசனம் சொல்லுவாங்க, அடிக்கடி பண்ணுங்க, எல்லா நோய் குணமாயிருங்க. சவாசனம் பத்து நிமிஷங்க, கண்ணை மூடி படுத்துட்டு உடம்பு நினைக்கிறதுங்க, இதாங்க சவாசனம், யோகனத்ரா சவாசனம். சோ தியானத்துல உடம்பை நினைக்கணும், இது ஒரு பயிற்சிங்க. உச்சி முதல் உள்ளங்கால் வரை உட்கார்ந்துட்டு உடம்புல எங்க வலிக்குதோ அங்க கவனிக்கணும், அவ்வளவுதான். என்ன நடக்குது, எங்க வலிக்குது, எங்க வலிக்கல, எங்க எரியுது, கவனிச்சு பாருங்க, சரியாயிருங்க. ஒரு விஷயம் தெரியுங்களா? அமிர்தாஞ்சன் விக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது யாருடைய தலைவலியையும் சரி செய்யாது. அந்த அமிர்தாஞ்சன் விக்ஸ் நீங்க தடவும் பொழுது இந்த இடத்துல எரிச்சல் ஏற்படும். உடனே உங்கள் மனம் அந்த எரிச்சலை நினைக்கும். மனம் எங்கு போகிறதோ அங்கு ரத்த ஓட்டம் போகிறது, அங்கு நோய்கள் குணமாகிறது. அந்த எரிச்சலை உண்டு செய்வது மட்டும்தான் அந்த மருந்துடைய வேலை. குணப்படுத்துவது உங்கள் மனம் மற்றும் உங்கள் உடல் தான். ரொம்ப சிம்பிள். அப்ப கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு உச்சி முதல் உள்ளங்கால் வரை நினைச்சா அது ஒரு தியானங்க. அடுத்தது பாருங்க, கண்ணால தியானம் பண்ணிட்டோம், காதால தியானம் பண்ணிட்டோம், உடம்ப நினைச்சு தியானம் பண்ணியாச்சு. ஆஹ் இந்த வாக்கிங் போகும்போது என்ன பண்ணணும்னா, யாரையும் கூட கூப்பிட்டு போக கூடாது. கூட்டிட்டு போனா நீ எந்த பக்கம் போ, நான் அந்த பக்கம் போன்னு பிரிஞ்சிடணும்.
இயர்போன்ல பாட்டெல்லாம் கேட்டு போகக்கூடாது. அது பாட்டுக்கு ஏதாவது பாடிட்டு கிடக்கும். மைண்ட் அந்த அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடும். நீங்க வாக்கிங் போகும்பொழுது நான் வாக்கிங் போறேன் அப்படிங்கிற நினைப்போட போனீங்கன்னா நூறு மடங்கு சக்தி. வாக்கிங் போகும்போது பாட்டு கேட்டு போறது, பேசிட்டு போனீங்கன்னா கிடைக்கும், இல்லைன்னு சொல்லுங்க, கம்மியா கிடைக்குங்க. அப்போ இனிமேல் வாக்கிங் போகும்போது உளுச்சி தியானம் பண்ணுங்க. சிம்பிள். நான் நடக்கிறேங்கிறத காலு கை நடக்குது, உங்க உடம்புல கவனம் வச்சுக்கிட்டு வாக்கிங் போகணும். ஜிம்முக்கு போய் உங்க உடம்புல கவனம் வச்சுட்டு ஜிம்ல பயிற்சி பண்ணுங்க. கவனம் உடம்புல இருந்தால் அது உடலுக்கு பயிற்சி. கண்கள் பார்க்கும் விஷயத்துக்கு கவனம் இருந்தால் கண் பயிற்சி. சப்தம், அடுத்து டேஸ்ட். ஒரு டீ சாப்பிடும் பொழுது, ஒரு கூழ் சாப்பிடும் பொழுது, ஏதாவது ஒரு சாப்பிடும் பொழுது நீங்க என்ன பண்ணுங்கன்னா கண்ணை மூடி வாயில அந்த சாப்பாட்டை போட்டு சுவையை மட்டுமே ரசிக்கணும். இது புளிப்பா இருக்கா, இனிப்பா இருக்கா, எனக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா அப்படின்னு யோசிக்கணும். இப்ப யாருமே யோசிக்கிறது இல்லைங்க. அப்படி கபால் போட்டு குபீர்னு உள்ள விட்டுறது. டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, செல்போன் பார்த்துட்டே சாப்பிட்றது. இப்ப டிவி கூட யாரும் பார்க்கலீங்க, செல்போன் வச்சுக்கிட்டு அப்படி பார்த்துட்டு சாப்பிட்டு இருக்காங்க. இப்ப கவனமெல்லாம் செல்போன் இருந்தா சுவை தெரியாதுங்க. நான் அடிக்கடி சொல்றேன் இல்லையா, உங்க நாக்குக்கு எது பிடிச்சிருக்கோ அதான் மருந்து. அப்ப உணவுல கவனம் இருந்தாதான் நாக்கு டேஸ்ட் தெரியும். சுவையை மட்டுமே ரசிக்கிறதுங்க, அது ஒரு பயிற்சிங்க. இப்படி ஒன்னு கண்ணு, ரெண்டு காது, மூணாவது சுவை, நாலாவது உடம்பு, அஞ்சாவது மூமெண்ட், உடல் அசைகிறதையே கவனிக்கிறது, ஆறாவது மனம், கண்களை மூடி மனதை மட்டுமே கவனிக்கிறது. மொத்தம் ஆறு விஷயங்க. கண்ணு, காது, சுவை, உடல், அசைவு, மனம், ஏழாவது ஸ்மெல். கண்ணை மூடி என்ன வாசம் வருது அதை மட்டும்தான் பார்க்கணும். நேத்து ஒரு படம் பார்த்தேன், தெலுங்கு டப்பிங் படம், தீனின்னு பேரு. கண்டிப்பா அந்த படத்தை யாரும் பார்த்துருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கெல்லாம் வேற வெட்டி இல்லை, நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறேன். தீனின்னு ஒரு படங்க. நாசர் என்ன பண்ணுவாரு, ரெஸ்டாரண்ட்ல பெரிய செஃப்பா இருப்பாரு. யாராவது சமைச்சு கொடுத்தா மோந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு சர்வ் பண்ணும்பாரு. மோந்து பார்த்துட்டு சரியில்லை தூக்கி வீசிடுவாருங்க. எல்லாரும் கேட்பாங்க, அது எப்படி ஸ்மெல்ல பார்த்து சொல்ல முடியும், சாப்பிட்டு பார்த்து சொல்ல முடியும்? கிடையாதுங்க. சமையல் பண்றவங்களை கேட்டு பாருங்க, அவங்களுக்கு டெக்னிக்கெல்லாம் தெரியாது, ஒன்லி ஃபீலிங்ஸ்.
ஃபீலிங்ல சமைக்கிறவங்க சாப்பாடு சு சுவையா இருக்கும். இந்த டெக்னிக்கில் பார்த்துட்டு மூன்று இஞ்சியை வெட்டி போடுங்கள், ஐந்து நிமிடம் வானொலி. நானும் யூடியூப் பார்த்து சமைச்சிருக்கேங்க, கன்றாவியா இருந்தது. ஃபீல் பண்ணி சமைச்சா மட்டும்தாங்க வருது. ஸ்மெல்லுங்க. இனிமேல் என்ன பண்ணுங்க, அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்து ஸ்மெல்லை மட்டும் கவனிங்க. செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க. கண்ணு, காது, மூக்கு, வாய், உடல், அசைவு, மனம், ஏழு விஷயங்க. இந்த ஏழு விஷயத்தை மையமாக வைத்து தியானம் செய்வதுதான் உளுஜி தியானம். இங்க பாருங்க, முதல்ல கண்ணை மட்டும் பார்த்து தியானம் பண்ணுங்க. அப்புறம் கா தனித்தனியா பண்ணுங்க ஏழையும். இது ஆரம்ப நிலை. ஆரம்பத்துல ஒவ்வொன்றையும் தனித்தனியா பண்ணி பயிற்சி பண்ணுங்க. ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் பண்ணுங்க. சும்மா இல்லைங்க, ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகும். அப்புறமா ரெண்டு ரெண்டா சேர்த்துங்க. இப்போ சவுண்டையும் கேட்டுட்டு பார்வையும் பார்ப்பேன், சுவையும் ரசிச்சுட்டு கண்ணையும் பார்ப்பேன். இப்படி ரெண்டு ரெண்டா சேருங்க. எங்க இதுவே முடியாதுங்க. நீங்க முதல் முதல்ல கார் ஓட்ட கத்துக்கங்களேன். கையை ஸ்டேரிங்கை பிடிக்கணும், ஒரு கை ஒரு கை கீர் போடணும், இது கிளச்சில் இருக்கணும், இந்த காலை பிரேக்லேயும். யோசிச்சு பாருங்க. சில பேர் ஐயோ எப்படித்தான் ஓட்டுறாங்களோ தெரியல, என்னால ஒரே நேரத்தில் இவ்வளவு வேலை செய்ய முடியலன்னு சொல்றீங்களா இல்லையா? ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே ஓட்டுறோமா இல்லையா? எப்படி ஓட்டணும்னே தெரியாது, பாட்டு கார் போகும். ஏன்? அன்னிச்சை செயலா மாறிடும். யோசிச்சு பாருங்க. இதே கான்செப்ட் தாங்க இதுவும். நான் சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கும். என்னது கண்ணையும் பார்த்துட்டு காதையும் கேட்டுட்டு சுவாச்சிட்டு ஐயோ அப்படின்னு நினைக்க தோணும். இன்னைக்கு ஆரம்பிங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எப்படி தெரியுமா இருக்கும், ரெண்டு மூணு நாலுன்னு ஒரு ஸ்டேஜ்ல நீங்க பெரிய ஞானி ஆகணும்னா ஏழு விஷயத்தையும் ஒரே நேரத்தில் கவனித்தால் நீங்க உளுச்சியில கைவல்யம் ஆயிட்டுன்னு அர்த்தங்க. ஆக்சுவலா எனக்கு நானும் ஏழு விஷயத்தை ஒரே நேரத்தில் கவனிப்பேன், புரிஞ்சுக்குங்க. ஆனா எல்லா நேரம் கிடையாது. இதனோட இயல்பு. எனக்கு பிரச்சனை வந்தா மட்டும்தான் அப்படி ஆகிறேன். எனக்கு என்னன்னு தெரியலீங்க. எனக்கு பெரிய பிரச்சனை வரும். பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே ஒழுங்கா வேலை செய்யுதுங்க. அப்புறம் நார்மல் ஆயிடுறேன். எப்பெல்லாம் இக்கட்டான சூழ்நிலை எனக்கு வருதோ, உயிர் போற ஆபத்து மாதிரி வரும் இல்லைங்களா, அப்போ என்னை அறியாமையே என் கண்ணு கம்ப்ளீட்டா பாக்குதுங்க, எல்லாம் கரெக்டா இருக்குது. அது என்னமோ சின்ன வயசுல இந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு தெரியலீங்க. எல்லாம் தியானம் பண்ணி தானே வரும். எனக்கு பிரச்சனை வந்தா வருது. அதனாலதான் பிரச்சனைகளை நான் ஃபேஸ் செய்யறேன், என்னால சமாளிக்க முடியுது. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்க ஏன் முடியுதுன்னா, பிரச்சனையப்ப தியானம் பண்ணுவேன். வத்தி குச்சின்னு ஒரு படங்க, தயவு செய்து எல்லாரும் ஒரு முறை பாருங்க. சில படங்களை நான் ரெஃபர் பண்ணுவேன். வத்தி குச்சி, சந்தோஷ் சுப்பிரமணியம். அதே மாதிரி புதுசா ஒரு படம் பார்த்தேன், அதை பத்தி அப்புறமா சொல்றேங்க. வத்தி குச்சிங்கிற படத்துல ஹீரோ சாதாரண ஆட்டோ டிரைவர்.
அவரு சமுதாயத்தில் இருக்கிற தப்பெல்லாம் கண்டுபிடிச்சு, கண்டுபிடிச்சில்ல கண்ணில் மாட்டும் போய் சரி பண்ணுவார். இதனால அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன், வியாபாரி, அரசியல்வாதி, போலீஸ் எல்லாத்துக்கும் கோவம் வரும். இவன் என்ன நம்ம பண்ற விஷயத்தை தடுத்துட்டே இருக்கிறான், இவன் யதார்த்தமா தடுப்பாங்க, வேணும்னே தடுக்க மாட்டாங்க. உடனே பிளான் பண்ணி எல்லாருங்க, போலீஸு, வக்கீலு, ஜட்ஜு, அரசியல்வாதி, ரவுடி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவனை கொல்றதுன்னு பிளான் பண்ணிடுவாங்கங்க. ஹீரோவை பிளான் பண்ணி டூ வீலர்ல கூட்டு போவாங்க, பைக்ல கூட்டிட்டு போய் ஒரு காட்டுக்குள்ள மலை மேல வச்சு கொன்னு புதைச்சு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மோப்பநாயை கண்டுபிடிச்சு யாரோ ஒருத்தர் அப்ரூவர் ஆகி நான் தான் கொன்னேன்னு சொல்லி ஜெயிலுக்கு போற மாதிரி பிளான் பண்ணிடுவாங்க. பிளான் பண்ணிட்டு பைக்ல கூட்டிட்டு போவாங்கங்க. உலகத்திலே எங்க அந்த படம் ஏன் தெரியுமா ரொம்ப பிடிக்கும்? அந்த ஹீரோ பைக்ல போகும்போது அடிச்சு கூட்டிட்டு போவாங்க. அவர் என்ன தெரியுமா யோசிப்பாரு? இவங்க என்ன கூட்டிட்டு போறாங்க, என்ன கொல்ல போறாங்க, எப்படி காப்பாத்துறது? இவர் சிந்திப்பாருங்க. சிந்திச்சுட்டு என்ன தெரியுமா பண்ணுவாரு? திடீர்னு பைக்ல இருந்து இறங்கி குடு குடுன்னு சந்துக்குள்ள ஓடி போய் ஒரு ஹோட்டல்ல, ரோட்டோரமா ஹோட்டல்ல பிரியாணி ஃபுல்லா சாப்பிடுவாரு. இதான் படம் கிளைமேக்ஸ். உடனே பிடிச்சிருவாங்க. அறிவில்ல, ஓடனா பிடிச்சிடும், பிடிச்சிட்டு போய் மறுபடியும் கூட்டிட்டு போவாங்க. மறுபடியும் தப்பிச்சு ஓடி போய் ஒரு வீட்டுக்குள்ள கதவை சாத்திட்டு தூங்கிடுவார். கதவை உடைச்சு கூட்டிட்டு போவாங்க. மறுபடியும் தப்பிச்சு போய் ஒரு ஸ்கூல் கிரவுண்டில் எக்ஸசைஸ் பண்ணுவார். மறுபடியும் கூட்டிட்டு போன உடனே சொங்கி மாதிரி இருந்து அந்த மலைக்கு மேல கூட்டிட்டு போன உடனே நாலு பேர்த்த அடிப்பாருங்க, ஜெயிப்பாருங்க. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஜெயிக்கணும்னா நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா உடற்பயிற்சி செய்யணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். ஆனா எல்லா பட ஹீரோவும் நோஞ்சா மாதிரி இருப்பானுங்க. அப்படியே ட்ரெயினை நிறுத்துவானுங்க, எட்டு அடிக்கு பாய்வானுங்க, புல்லட்டை பிடிப்பானுங்க. சான்ஸே இல்லைங்க. சிந்திங்க. வீட்டுல இருந்து கரண்டி கூட சமாளிக்க முடியல நம்மளால. அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா ஒரு ஹீரோ ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்னு சொன்னாங்க. அந்த படம் அந்த அளவுக்கு ஓடலிங்க. இப்ப நான் சொல்லிதான் பல பேத்துக்கு தெரிஞ்சிருக்குமே தவிர எனக்கு ரொம்ப யதார்த்தமான படங்க. அப்ப வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நல்லா சாப்பிடணும், தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொன்னாங்களா இல்லைங்களா? வேற எந்த படத்துல சொல்லியிருக்காங்க? எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம பிரச்சனை வந்தா தாங்க யாருமே சாப்பிட்றதே இல்லைங்க. ஏன் சாப்பிட்றது இல்ல? ஒரே பிரச்சனை. ஏன் தூங்கல? ஒரே பிரச்சனை. நாங்கெல்லாம் அப்படி இல்லை, பிரச்சனை வந்தாதான் சாப்பிடுவோம், பிரச்சனை வந்தாதான் தூங்கும். உண்மையில எங்க தமாசெல்லாம் சொல்லுங்க, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா மட்டும்தாங்க நான் யோகா செய்வேன். அப்பதாங்க நல்லா பிடிச்ச மாதிரி சாப்பிடுவேங்க, நல்லா தூங்குவேங்க, பிரச்சனையை சமாளிச்சிருவேன். நார்மலா இருக்கும்போது செய்யறக்கே பிடிக்காதுங்க. ஆனா நீங்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னா, ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க, தூங்கவே மாட்டேங்கிறீங்க, selfcare பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப என்ன ஆகுது? பிரச்சனை பெருசாயிருது.
இன்னையிலிருந்து செல்ஃப் கேர்ன்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. Selfish and self care is different. சுயநலம் என்பது வேறு, சுய அன்பு என்பது வேறு. சுய அன்பு தான் selfcare, சுயநலம் தான் செல்ஃபிஷ். பல பேர் சுய அன்போடு வாழ்வதை சுயநலம் என்று தப்பாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்க ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி நைட் இட்லி செஞ்சு வைன்னு சொல்றாரு. உங்களுக்கு இட்லி பிடிக்காது. என்ன பண்றீங்க? ஹஸ்பண்டுக்காக இட்லி செஞ்சு வச்சுக்கிட்டு அதையும் நீங்க சாப்பிட்றீங்க இல்லைங்களா? உங்களுக்கு செல்ஃப் கேரே இல்லைன்னு சொல்லுவேன் நான். உங்களுக்கு சப்பாத்தி தான் பிடிக்கும்னா நீங்க நாலு சப்பாத்தி சுட்டு அவருக்கு நாலு இட்லி செஞ்சுட்டு அவருக்கு இட்லி கொடுத்துட்டு நீங்க சப்பாத்தி உட்காந்து சாப்பிடணும். இதுதான் selfcare. அப்ப நம்ம சுயநலவாதி மாதிரி இருக்கோம்னு நினைக்க வேண்டாம்னு சொல்றேங்க. அது வேற, இது வேற, புரிஞ்சுங்களா? சுயநலம் என்பது வேறு, சுய அன்பு என்பது வேறு. பலருக்கு ஏன் நோய் வந்திருக்குன்னா, ஏன் மன துன்பமா இருக்குன்னா, உங்களுக்கு சுய அன்பே கிடையாது. உங்களை நீங்களே கேர் பண்றதே இல்லை. பொண்ணு குழந்தைய வளர்த்துறேன் அதனால கேர் பண்ணிக்கிறது இல்ல, இல்ல ஹஸ்பண்டை வளர்த்துறேங்கிறது, இல்ல பொண்டாட்டியை வளர்த்துறேங்கிறது. நீங்க முதல்ல வளருங்க. முதல்ல நம்ம நல்லா இருக்கணுங்க. இப்போ நீங்க ஏரோப்ளைன்ல போனீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லி தருவாங்க? திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, திடீர்னு ஃபயர் ஆச்சுன்னா குழந்தைக்கு அந்த மாஸ்க் எடுத்து மாட்டாதீங்க, நீங்க முதல்ல மாட்டுங்க, அப்பதான் குழந்தையை காப்பாற்ற முடியும்னு சொல்லுவாங்க. நாம நல்லா இருந்தாதான் அவங்கள காப்பாற்ற முடியும். பல பேர் நீங்கள் நல்லாவே இல்லை, ஏன்னா யாரையோ காப்பாத்துறேன் நீங்க நல்லா இல்லை. எனவே selfcare முக்கியங்க. இந்த உளுச்சி தியானம் வந்து செல்ஃப் கேரை பத்தி அங்க மெயினா சொல்லுது. புத்தரின் தத்துவங்கள் எல்லாமே ஒரே வார்த்தையில சொல்லணும்னா selfcare. நீங்கள் உங்களை கவனிக்கணும், உங்களை பார்த்துக்கணும். உங்க நீங்க சத்தத்தை கேளுங்க முதல்ல, உங்க கண்ணுல முதல்ல பாருங்க, உங்க உடம்ப கவனிங்க, உங்க சுவையை ரசிங்க. நீங்க நீங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிந்திக்கும் திறன் வரும். சிந்தித்தால் எல்லாமே புரிந்துவிடும். வேதாத்திரி மகரிஷி ஐயா மட்டும்தான் எனக்கு தான் எல்லாமே தெரியும்னு சொல்லாத ஒரே சாமியாருங்க. கற்றது கைமண் அளவு, என் தோள் மேல் இருந்து பாருங்கள் என்று சொன்னது வேதாத்திரி மகரிஷி ஐயா.